வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் பாமக வேட்பாளர் சி அன்புமணிக்கு ஆதரவாக வாக்கு சேகரித்து சரத்குமார் பரப்புரை நிகழ்த்தினார்.
சரத்குமார் என்ன சொன்னார், எதற்காக சொன்னார்? அந்த ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் நான் சம்பாதிச்சிடலாம், சம்பாதிச்சிடலாம். நான் சம்பாதிச்சிருக்கேன். ஐநூறு ரூபாய் சம்பளம், முதல்ல சம்பளம். காலையில பேப்பர் போடுவேன். அவர் ரெண்டு சைக்கிள் கடையில ஃபிட்டரா வேலை செஞ்சிருக்கேன். தொடர்ந்து உழைத்திருக்கிறேன், உண்மையாக உழைத்திருக்கின்றேன். அந்த உழைப்புக்கு வெற்றி. அதன் பிறகு உங்களால் உயர்ந்தேன். காரணம், படங்களை பார்த்து ரசிச்சீங்க. சரத்குமார் நல்லா அடி வாங்குற மாதிரி உடம்ப வச்சிருக்காரு அப்படின்னு ஹீரோலாம் போட்டு பிதி பிதின்னு மிதிச்சாங்க. நான் என்னைக்கு திருப்பி மிதிக்கிறது அப்படின்னு சொல்லி நான் வந்து கதாநாயகனாக மாறிவிட்டேன். அந்த கதாநாயகன் மாறுவதற்கு காரணம் நீங்கள் தான். எந்த ஒரு மாற்றம் வர வேண்டும் என்று சொன்னால் அந்த மாற்றம் உங்களிடத்தில் வர வேண்டும். அப்படிப்பட்ட மாற்றத்தை நான் எதிர்பார்த்து உங்களை சந்திக்க வந்திருக்கின்றேன். சிந்தித்து வாக்களிங்கள் மாம்பழ சின்னத்தில் சொல்லி சிறந்த வரவேற்பு நல்கிய அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும், இந்த ஊர் அனைத்து மக்களுக்கும், ஏன்னா சங்கீதம் இங்க வரும்போதே சிறப்பா இருந்துச்சு. காதுகளில் ஒரு சிறந்த சங்கீத ஒலி கேட்டது போல உங்களை கரகோஷமும் உங்களுடைய வரவேற்பும் என்னை மகிழ் வைத்திருக்கிறது என்று சொல்லி மறவாமல் மாம்பழ சின்னத்தை வாக்களித்து ஒரு மாற்றத்தை இந்த தொகுதியிலிருந்து நீங்கள் உருவாக்க வேண்டும் வேண்டும் என்று கேட்டு மறவாமல் மாம்பழ சின்னத்தை வாக்களித்து அன்புமணி அவர்களை வெற்றி பெறச் செய்யுமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி. இங்கே வந்து அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சகோதரர்கள் இருப்பீர்கள். நீங்க உங்கள் வாக்குகளை சிதறாமல் இந்த தொகுதியை பொறுத்த புரட்சி தலைவர் அவர்கள் நாடகம் போட்டு இங்கே வந்து பள்ளிக்கூடம் கட்டி கொடுத்தார்கள் சொன்னால் புரட்சி தலைவரை சிந்தித்து பாருங்கள். மக்களுக்காக என்ன செய்தார் சிந்தித்து பார்த்து அந்த வாக்குகளை சிதறாமல் நீங்க வந்து மாம்பழத்தில் வாக்களிக்க வேண்டும். ஆனால் ஓபிஎஸ் அவர்கள் இங்க இருக்காங்க, டிடிஎஃப் இருக்காங்க, ஜி கே வாசன் இருக்காங்க, ஜான் பாண்டியன் இருக்காங்க, ஐஜேகே சார்ந்தவர்கள் பாரிவேந்தர் இருக்கிறார்கள், அனைவரும் இருக்கிறார்கள். ஆக சிந்தித்து பாட்டு அன்புமணி அவர்கள். ஆக ஜனநாயகமா பணநாயகமா என்று நீங்கள் பார்க்கும்போது இன்று எங்கு பார்த்தாலும் பணநாயகம் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு முதல் நான் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்கின்றேன். இரு திராவிட இயக்கங்களில் இணைந்து நான் செயல்பட்டிருக்கின்றேன் என்பது உண்மைதான். ஆனால் என்னை உணர்ந்து இந்த நாடு